அனைவருக்கும் வணக்கம். நான் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த வருகிற இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடைபெற இருக்கிற மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது வருடத்துக்கு பிறகு இப்படி ஒரு அமாவாசையை நம்ம மக்கள் சந்திக்கிறாங்க. இந்த அமாவாசைகளை இறந்து போனவங்களுக்கு திதி கொடுக்கறது, முன்னோர்களுக்கான தர்ப்பணம், சாப விமோசனம், இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, மாந்திரிகத்துல அதீத சக்தி கிடைக்கிறதுக்கும் உடனடியா வேலை பலிதமாகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பூஜையை இந்த கடற்கரை பக்கத்தில் செய்ய இருக்கிறோம். இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுக்கா கோடியக்காடு. இந்த கோடியக்காடு ராமர் நின்று இலங்கையை பார்த்த இடம், நிறைய சித்தர்கள் வந்து தவம் செஞ்ச இடம், அபூர்வ மூலிகைகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். நம்ம கேரளாவில இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கே வந்தாச்சு. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த காணொலி எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற சகல பிரச்சனையும், உதாரணத்துக்கு கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, கடன் தொந்தரவு பிரச்சனையை சரி செய்யறதுக்கு வெறும் மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய். எப்படி? வெறும் மூவாயிரத்தி முந்நூறு ரூபாயில இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு சிவாச்சாரியர்களை வச்சும் வேத மந்திரங்கள் அதிகமான முறைகளை ஜெபம் பண்ணி உங்களுக்கு குடுவை மைய தாய்த்து எந்திரங்களை அனுப்புறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த பூஜையில நீங்க கலந்துக்கணும்னா இந்த காணொலியை பார்த்த உடனே அந்த கீழே தெரிகிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. உடனடியாக மூவாயிரத்தி அறநூறு ரூபாயை நீங்கள் ஜிபே பண்ணி உங்களுடைய பேர், தாயார் பேர், ஃபோட்டோ பூஜை பண்ணி நாலு நாள் கழித்து உங்களுடைய விலாசத்துக்கு, உங்களுடைய விலாசம் கீழே தெளிவாக அனுப்புங்க. மையி தாய்த்து எந்திரம் குடுவை நாலு பொருள் அனுப்பப்படும். இந்த ஆடி மாதம் நிகழ இருக்கிற இருபத்தி நாலாம் தேதி நடக்க இருக்கிற இந்த அமாவாசைகளை மிகப்பெரிய சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி சிவாச்சாரியர்களை வச்சு வேத மந்திரங்கள் முழங்கி அதுக்கெல்லாம் உரு கொடுத்து உங்களுக்கு அனுப்புறதா இருக்கிறோம். மற்ற நாளில் உங்களுடைய பிரச்சனையை சரி செய்யணும்னா நிறைய செலவாகும். இந்த இருபத்தி நாலாம் தேதி நடைபெற இருக்கிற இந்த அமாவாசைகளை மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் நீங்கள் கட்டி உங்களுடைய பிரச்சனையை சரி செய்யணுங்கிறதுக்காக தான் அந்த காணொலி நம்ம வந்தாச்சு.
இங்கே அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. உடனே முன்பதிவு பண்ணுங்க. உடனே தயங்காம முன்பதிவு பண்ணுங்க. இந்த மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் நீங்கள் அனுப்பும் பட்சத்தில் மிகப்பெரிய பலன்களை நீங்கள் அடைவீங்க. சகல செல்வங்களும் நிறைய ஆயிலும் தீர்க்க செல்வமும் பெற்று நீடோடி வாழ உங்களை வாழ்த்தி உடனே முன்பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.